அனைவருக்கும் வணக்கம். இன்று ஸ்ரீராமபிரான் அவதரித்த திருநாள் ஸ்ரீராம நவமி. இன்று எல்லா வைஷ்ணவ தலங்களிலும் மிக சிறப்பான பூஜைகளும் வழிபாடுகளும் இன்றைக்கி நடைபெறும். ஷீரடியிலையும் மிக சிறப்பாக ஸ்ரீராம நவமி கொண்டாடப்படுது. பாபா உயிரோடு இருந்த காலத்திலேருந்தே இது அனுசரிக்கப்பட்டிருக்கு. இப்போ மென்மேலும் மென்மேலும் சிறப்போட நடைபெறுது. எல்லாரும் போய் பார்க்குறாங்க. மற்றும் ஷீரடியில் மட்டும் இல்லை, சாய்பாபா கோவில்கள் எல்லாத்துலேயுமே இந்த வழிபாடுகள் சிறப்புற ஸ்ரீராம நவமி கொண்டாடப்படுகிறது. ராமர் வீடுகள்லேயும் ராமரை வச்சு வழிபடுறவங்க வழிபடுறாங்க, கோவில்கள்லன்னு இல்லை. நீங்களும் நம்ம வீட்டில் ராமர், சீதா, லக்ஷ்மணர், ஹனுமன் எல்லாம் அடங்கின ராமர் பட்டாபிஷேக படம் இருந்தாலும் சரி, அந்த படங்களை வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணலாம். துளசி மாலை சாத்தி, கல்கண்டு, முக்கியமாக பானகம் போன்ற அந்த நெய்வேத்தியங்களை வச்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எது செய்ய முடியுமோ, பால் பாயசம் இல்லை வெறும் பால் கூட வைக்கலாம். அவங்கவுங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மனசார நீங்கள் ராம ஜபம் பண்ணால் போதும். உங்களுடைய கோரிக்கைகள் எண்ணங்கள் நிறைவேறணும்னா ராமருடைய படத்து எதிரில் உட்காந்து ஸ்ரீராம ஜெயம் 108 தடவை எழுதுங்க. ராமருடைய நாமத்தை சொல்கிறதுக்கு எத்தனை தடவை வேணாலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லலாம். அதுக்கு ஒரு வரமுறையே கிடையாது. சாஸ்திர சம்பிரதாயங்கிறதெல்லாம் நாம ஜபத்துக்கு கிடையாது. நம்மளால் இயன்றவங்க குளிச்சு முழுகி அந்த சம்பிரதாயங்களோட கும்பிடுங்க, வழிபடுங்க. இயலாதவங்க, முடியாமல் படுத்திருக்கவங்க, வயசானவங்க, அவங்க ராம ஜபத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே போதும். அதோடைய முழு பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. அதனால் இதில் எந்த வித இதுவும் இல்லை. நோயுற்றவங்க, முடியாதவங்க ராமஜபத்தை சொல்லுங்கள், நோயிலேருந்து விடுபடுவீங்க. சகல பாவங்களும் நீங்கும், அதில் சந்தேகமே இல்லை. ராமர் அப்படி ஒரு புனிதமான ஒரு அவருடைய அவதாரத்தில் 10 அவதாரங்களில் அவர் ராமர் பட்ட மாதிரி ஒரு கஷ்டத்தை யாராலையும் பட முடியாது. அவ்வளோ பெரிய ராஜ குடும்பத்தில் பிறந்தாலும் அது ஒரு தனி கதை போட்டிருக்கேன், வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் முந்தி, அதை பற்றி இன்னொரு வீடியோ அப்படி போடுறேன். ராமர் பட்ட கஷ்டம், சீதா, லக்ஷ்மணர் இவங்க எல்லாருமே ராஜ குடும்பத்தில் பிறந்தாலும் பலவிதமான துன்பங்களை அனுபவித்தாங்க. அத்தனையிலும் சகிப்புத்தன்மையோடைய வாழ்க்கை வாழ்ந்து காட்டினாங்க. நேர்மை தவறாமல் ராமராஜ்யம்னு சொல்லுவாங்க. அதை பற்றி அப்படி வாழ்ந்தவர் அவர். அவரை நம்ம இன்றைக்கி நினைவு கூர்றது எல்லாருடைய கடமையாகும். தெய்வ வழிபாடுகள் செய்கிறதுல ராம ஜபம் ரொம்ப எளிமையாக இருந்தும் சுலபமான, எப்படி நம்ம சாயை வணங்குறோமோ அது மாதிரி நீங்கள் ராமரையும் எளிமையாக வணங்கலாம், சுலபமாக வணங்கலாம். அதனால் எனக்கு எல்லோரும் ராமநாமம் சொல்லுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பூஜை செய்யுங்க. பாபா இருந்த காலத்தில் சச்சரித்திர கதைகளில் பாபா வந்து சிலர் பணிய மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவரை ஒரு முகமதியன்னு நினச்சவங்க நிறைய பேர் அந்த காலத்தில் இருந்தாங்க. அவங்கெல்லாம் ஏன்னா அவர் மசூதியில் தானே இருந்தார், அதனால் அப்படி ஒரு சந்தேகத்தினால ரொம்ப பேர் வந்து பாபாவை பணியறதுக்கு மறுத்தாங்க. ஆனால் அப்படி மறுத்தவங்கெல்லாம் ஓடோடி வந்து பாபாவுடைய காலில் வந்து நமஸ்காரம் பண்ணாங்க அப்படின்னு கதைகள் இருக்குது. அதுக்கு காரணம் என்னடான்னா, பாபா வந்து திடீர்னு அவங்க கண்ணுக்கு ஸ்ரீராமராவே காட்சியளிப்பாங்க. அதனால் அவங்க வந்து தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை பார்த்த உடனே பரவசத்தில் வந்து அவங்க சொன்னதையே மறந்து ஓடி வந்து பாபாவுடைய காலில் வந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுவாங்களாம். இது மாதிரி கதைகள் வந்து நிறைய இருக்குது. அதை நான் வந்து பின்னாடி அடுத்த வீடியோக்களில் போடுறேன். அப்படி பாபா வந்து ராமராவும் கிருஷ்ணராவும் அந்த மக்கள் எப்படியெல்லாம் நினைக்கிறாங்களோ பக்தர்கள் வந்து அவங்களுடைய குருமார்களாக சத்குருக்களாக நினைக்க அவங்க மாதிரியே தோற்றமளிப்பார், அவங்கள வந்து திருப்திப்படுத்துவார். இப்படியெல்லாம் அவருடைய அற்புத சக்திகளால் அவர் வந்து பல பேரை தன்னுடைய தன் வசமாக்கிறதுக்கு பாபா வந்து அவருடைய அருளும் அவருடைய சக்தியும் தான். பல பக்தர்கள் வந்து அவர்கிட்ட அடிமையாகிட்டாங்க. அவர் இல்லாமல் உலகத்தில் எதுவும் இல்லைன்னு நினைக்கிற அளவுக்கு பாபாவை வெறுத்தவங்கெல்லாம் ஓடியாந்து அவர்கிட்ட இணைஞ்சிட்டாங்கன்னா அதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு. இது சச்சரித்திர கதையில் நிறைய வருது. ஸ்ரீராம நவமி வந்து இதில் வந்து 1912ஆவது ஆண்டுலேருந்து சீரடியில் கொண்டாடப்படுது. அதுக்கு முன்னாடி உருஸ் திருவிழான்னு சொல்லிட்டு ஒரு முகமதிய பண்டிகை ஒன்று கொண்டாட ஆரம்பித்தாங்க. அதுக்கு வந்து ஒருத்தர் கோபால்ராவ் குன்றவர், அவருக்கு வந்து குழந்தையே ரொம்ப நாள் இல்லாமல் இருந்து பாபாவுடைய அருளாசினால் ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் அந்த உருஸ் திருவிழாவை அவர் வந்து பாபாவோட அனுமதியோடையும் பாபாவுடைய பக்தர்களோட அனுமதியோடையும் அந்த விழாவை நல்ல சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதை இந்துக்களும் அவங்களும் ஒன்றா சேர்ந்து ரொம்ப அழகாக செய்கிறாங்க. எந்த விதமான மன வேறுபாடு இல்லாமல் இன வேறுபாடு இல்லாமல் செய்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் இவங்கெல்லாம் கூடி அன்றைக்கி பாபா வந்து அந்த உருஸ் திருவிழா வந்து ஸ்ரீராமநவமி அன்றைக்கி செய்யணும்னு அனுமதி அளிக்கிறாரு. அப்போ அங்கே வந்து கலெக்டர் உத்தரவெல்லாம் கிடைக்கல. ஆனால் அதையும் பாபாவோட அருளாசினால் அந்த உத்தரவு வாங்கப்படுது. அவங்களும் உத்தரவு கொடுத்துட்றாங்க. ஆனால் ஷீரடி குக்கிராமமாக கொண்டு அதில் வந்து தண்ணி பஞ்சம் நிறைய இருக்குது. அப்போ அதில் ஒரு கிணத்துல தண்ணி வற்றிடுது, ஒரு கிணத்துல மட்டும் தண்ணி உப்பு தண்ணீராக இருக்குது. அதை வந்து பாபா வந்து தன்னுடைய இரு கரங்களால் மலர்கள் அள்ளி வீசினதுனால அந்த உப்பு தண்ணீர் இனிமையான தண்ணீராக மாறிச்சுன்னு அதுவும் சச்ச வரலாறுல இருக்குது. அந்த அப்போ தண்ணி பஞ்சம் இருந்ததுனால வேறு தோல் பையிலேருந்தெல்லாம் அந்த பக்கத்து ஊர்கள்லேருந்து தண்ணி கொண்டு வந்து திருவிழாவுக்கு ஏற்பாடு செஞ்சு மிக விமர்சையாக செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் 1912 வந்து இந்த இவங்கெல்லாம் பக்தர்களெல்லாம் சேர்ந்து ஸ்ரீராமநவமி அன்றைக்கே கொண்டாடணும்னு முடிவு செய்யப்பட்டு பாபாவால் அனுமதி அளிக்கப்பட்டு அதுவும் மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. ராமருக்கு தொட்டிலெல்லாம் வச்சு திருவிழா கோலம் மசூதியே அழகான ஜோடனை பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அந்த சாஸ்திர சம்பிரதாயங்களோட அந்த ஸ்ரீராமநவமி ஆரம்பிக்கப்படுது. அதுக்கப்புறம் படிப்படியாக உயர்ந்து 1912லேருந்து பார்த்தா அது வெகு சிறப்பாக கொண்டாடப்பட ஆரம்பிச்சிது. மிகப்பெரிய பிரபலமானவங்கள்லாம் வசதியானவங்கள்லாம் வந்துடுறாங்க. ராதாகிருஷ்ணமாயிங்கிறவங்க தான் அதை மிகப்பெரிய பொறுப்பு எடுத்துக்கிட்டு அந்த சமையல் பொறுப்புகளை பூரா அவங்க தான் எடுத்துக்கிறாங்க. வரவங்க கூடியவங்க எல்லாத்துக்கும் உணவு தயாரிக்கிறது, பதார்த்தங்கள் பட்சணங்கள் தயாரிக்கிறது எல்லாத்தையும் அவங்க தான் எடுத்துக்கிறாங்க. விருந்தினர்களை உபசரிக்கிறது, மசூதியை சுத்தப்படுத்துறது, இப்படி அவங்க செஞ்ச அந்த சேவை வந்து ஏராளமானது. அதை பற்றி நம்ம அதுக்கு தனியாக தான் ஒரு வீடியோ போடணும். அந்த அளவுக்கு அவங்க சேவை செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய பேருழைப்பினால சீரடியே ஒரு சமஸ்தானம் ஆயிடுச்சுன்னு சொல்லப்படுது. பெரிய குதிரை, பல்லக்கு, வெள்ளி பொருட்கள், ரதங்கள், வேண்டிய பித்தளை வாளி, நிறைய பொருட்கள் எல்லாமே விலை உயர்ந்த கண்ணாடிகள் எல்லாம் பெரிய பெரிய செல்வந்தர்களை கொண்டு வந்து அந்த மசூதியில் கொடுக்கப்படுது. இப்படி ஒரு விலை உயர்ந்த பொருட்கள்லாம் சேர்ந்து அந்த இடமே அப்படி ஒரு செல்வ செழிப்போடு மாறினதுக்கு அப்புறமும் பாபா வந்து அதில் கொஞ்சம் கூட பெருமையோ மகிழ்ச்சியோ எதுவும் அவர் காமிச்சிக்கல. அவர் எப்போ அந்த மசூதிக்குள்ளே சாதாரணமாக வந்து உட்காந்துருந்தாரோ அதே மனநிலைமை தான் அவருக்கு எப்பொழுதும் இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு ஆடம்பர பொருட்களை பார்க்கும்போது கோபம் வரும். இதையெல்லாம் கொண்டு வந்து என்னை அனாவசியமாக என்னை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு வர்றாரு. அவர் அதையெல்லாம் விரும்பலை. ஆனால் மக்கள் விரும்பி கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுக்கும்போது அவரால் மக்களை வந்து வேண்டான்னு சொல்லி நிராகரிக்க அவரால் முடியல. அதனால் ஏற்றுக்கிட்டார். எப்படி படிப்படியாக மக்களுடைய அன்புனாலையும் ஆசையினாலையும் பாபா மேலே உள்ள பக்தி பெருக்குனாலையும் அந்த ஸ்ரீராமநவமிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் அங்கே கொண்டாடப்பட்டுச்சு. அது அந்த இரு மதத்தினரும் சேர்ந்து அந்த கொடிகள் வந்து கொண்டு வருவாங்களாம். ஊர்வலமாக கொண்டு வந்து துவாரகாமாயில் வந்து மசூதியில் இரு பக்கமும் நட்டு தான் அந்த இதை ஆரம்பிப்பாங்களாம் திருவிழாவை. அது இன்னைக்களவும் அதே மாதிரி நடந்துட்டுருக்குன்றாங்க. முதலெல்லாம் ஒரு 7000 பேர் நடந்தது, 75,000 பேர் வரைக்கும் கூட வந்தாங்க. ஆனால் எந்த விதமான தொற்று வியாதியோ கலகமோ பிரச்சனையோ வந்ததில்லை. வேறுபாடு இன்றி ரெண்டு ஊர்வலங்களும் ஒன்றா வந்து ரெண்டு பேரும் அந்த பண்டிகைகளை கொண்டாடுவாங்கன்றது மிகச்சிறப்பாக சொல்லப்படுது. இது மாதிரி ஒரு மன ஒற்றுமை மனிதநேயம் ஏற்பட்டால் பல நாடுகள், நம்ம நாடுகளில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், வீடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட குறைஞ்சிடும். ஆக எல்லாத்துலேயும் மன ஒற்றுமையை தான் அவர் ரொம்ப சொல்கிறார். கடவுளால் படைக்கப்பட்ட எல்லாரும் மனிதர்களும் ஒற்றுமையாக இருங்கிறதான் அவர் பாபா வந்து நிறைய வலியுறுத்தினார். அந்த ஒற்றுமை இருந்தால் இன்றைக்கி இவ்வளோ பலவீனமாக நாடு போயிடாது.
ஒற்றுமை என்றுமே பலமாம்னுவாங்க. அதுமாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம வந்து மன ஒருமைப்பாட்டோடு இருக்கணும், வேறுபாடின்றி இருக்கணும். உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு ஒரு பாகுபாடு பார்க்கறது மிகப்பெரிய தவறுங்கிறது பாபாவுடைய அபிப்பிராயம். கடவுளால் படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளும் அவர் ஒரே கண்ணு கொண்டு தான் பார்த்தார். நம்மளையே அப்படி தான் அவர் நினைக்க சொல்கிறார். முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவருடைய உபதேசங்களை பின்பற்றினோம்னா ஒரு நல்ல நிலைமை மட்டும் இல்லை, ஒரு உயர்ந்த ஞானத்தை அடையலாம் அப்படிங்கிறது தான் இதில் மிகப்பெரிய விஷயம். ஞானங்கிறது அவ்வளோ சுலபமாக கிடச்சிடாது. அது நம்ம படிப்படியாக நம்ம மனசை வந்து பக்குவப்படுத்தி நம்ம மனசில் வளர்ச்சி அடைஞ்சு இந்த பாகுபாடுகளெல்லாம் பிரித்து நமக்கு தவறு செஞ்சவங்க நம்மளை ஒரு இழிவாக பேசுகிறவங்க அவங்கள கூட நம்ம சாதாரணமாக சிரிச்சுக்கிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு மனோபாவம் வரணும். அவங்கள உடனே வெறுப்பாவோ கோபமாவோ பழிவாங்கிற உணர்வோடு நம்ம பார்க்கவே கூடாது. அப்படிப்பட்ட உணர்வுகள் நமக்கு வந்துச்சுன்னா பாபாவுடைய வந்து அருள் வந்து நமக்கு சுலபமாக கிடைக்கும். இன்றைக்கி ஸ்ரீராம நவமி சத்குரு சாய்பாபாவை பற்றி சொல்லும்போது மிகவும் மகிழ்ச்சியோடு நான் இதை சொல்கிறேன். ராமர் வந்து அவதரித்தனால நான் வந்து ஒரு மிக புனிதமான நாள். அதை எல்லாரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்க. ராமநாமத்தை சொல்லுங்க. சகல பாவங்களும் நீங்கி நீங்கள் சகல நலங்களையும் பெறுவீங்க. பாபாவோட அருளும் ஆசையும் என்னென்னைக்கும் உங்களுக்கு நிலச்சிருக்குன்ற இதோட இந்த சின்ன வீடியோவை நான் முடிக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். இந்த பக்தி சேனல் வந்து முழுக்க முழுக்க பாபாவினுடைய அருளாசியை பெறணும்னு எல்லாரும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு செய்யப்படுது. அதை நீங்கள் எல்லாரும் ஆதரிக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் என் மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பாபாவுடைய அருளும் ஆசையும் உங்களுக்கு என்னென்னைக்கும் உங்களோட குறைகளை தீர்க்கும், உங்கள் துன்பங்களை தீர்க்கும். நம்பிக்கையோடு இருங்க. பாபாவோட அருளை நீங்கள் பெறுவீங்க. ராமர் வந்து நமக்கு வந்து சகல நன்மைகளையும் அளிப்பார். ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே அப்படிங்கிற நாமத்தையும் நீங்கள் நிறைய தடவை சொல்லலாம். இது உங்களால் இயன்ற அளவுக்கு எந்த அளவுக்கு ராமநாமங்கள் தெரியுமோ, மந்திரங்கள் தெரியுமோ எல்லாத்தையும் சொல்லுங்கள். கோயில்களை வழிபடுங்க, நல்லபடியாக இருங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஓம் சாய்ராம்.